உள்ள போக மாட்டேங்குது. ம் வணக்கம் வணக்கம், கை விடுங்க. இதை பிடிக்கணும். வணக்கம் வணக்கம்.
ராமு.
தயாரிப்பாளரா கை விடுமா?
ஆமா, அவர் அவரோட ஆமா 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 அவர் மணிகண்டன் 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 மணிகண்டன்.
படம் எடுப்பியா? கை நீட்டு. வலையில பின்னாடி வளைய வளையல் ஏமன் போட்டிருக்கு. சவுண்ட் வரலையா மேன்? ஏய், சாதாரணமா வைங்க மேன்.
ஆ
ஐயோ,
சார் சார்
சவுண்ட் எப்படி இப்படி வரணும் பாரு. இன்னும் வரலையா சவுண்டு? நல்லா அப்படிங்கிற கைரேகை காட்டுவீங்கல்ல, அப்படி இப்ப பாரு, இன்னும் சவுண்ட் வரலையே.
பிரியா பிரியா. ஆ அப்படி வரணும்.
நீங்க இந்த வளையல் எதுக்கு போட்டிருக்கீங்க எல்லாம்?
ஆ இல்ல இல்ல
பொம்பளையா? வளையல், கம்மல், மோதிரம், இதுதான் சவுண்டு, இதுதான் சவுண்டு.
ஆ
ஓகே, இது என்ன? முந்திரி பருப்பு, பேரிச்சம்பழம், ம் ஊத்திக்கா.
ஹெல்தி சார்.
எக்ஸசைஸ் ஆல்ரெடி பண்ணிட்டு இருக்கீங்க சார், உள்ள எல்லாரும்.
படம் பேர் பூங்கா. நல்லது நல்லதா சாப்பிடணும்.
நல்ல காய்கறிகளை சாப்பிடுங்க. இதெல்லாம் அவனும் மார்வாடி சம்பாரிச்சு போறாங்க, பரவாயில்ல. வாழ்த்துக்கள். தாங்க பிடிப்போம். கிழிக்கிறதுல தான் நம்ம கில்லாடி ஆச்சு. கிளி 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 கிளி. என்ன பூங்காவா?
ஆமாம் சார். சார்
சொல்லுப்பா, நான் பார்த்துக்கிறேன். ஆகா, இடுப்புல என்ன எறும்பு அடிக்கிறாரா? ஆகா ஆகா, இடுப்பு.
இந்த பூங்கா வந்து அது எல்லாமே வரும் சார். எக்ஸசைஸ் வரும்.
ஆகா, எஸ். சார் வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கீங்களா
நல்லா இருக்கேன்.
இல்லை உள்ள போய்
வணக்கம் வணக்கம். கை விடுங்க. இதை பிடிக்கணும். வணக்கம் வணக்கம். நீங்க
sir
sir?
Director, பூங்கா டைரக்டர் வாங்க வாங்க.
director, பூங்கா படத்துடைய டைரக்டர் சார். பூங்கா படத்தோட தயாரிப்பாளர், பூங்கா படத்தோட தயாரிப்பாளர் சார் ராமு.
பேக்ல வாங்க, பிரேம்ல நில்லுங்க. தயாரிப்பாளரா கை விடுமா?
ஆமாம், அவர் அவரோட ஆமா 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 அவர் மணிகண்டன் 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 மணிகண்டன்.
படம் எடுப்பியா? கை நீட்டு. வலையில பின்னாடி வளைய வளையல் ஏமன் போட்டிருக்கு. சவுண்ட் வரலையா மேன்? ஏய், சாதாரணமா வைங்க மேன்.
ஆ
ஐயோ,
சார் சார்
சவுண்ட் எப்படி இப்படி வரணும் பாரு. இன்னும் வரலையா சவுண்டு? நல்லா அப்படிங்கிற கைரேகை காட்டுவீங்கல்ல, அப்படி இப்ப பாரு, இன்னும் சவுண்ட் வரலையே.
பிரியா பிரியா. ஆ அப்படி வரணும்.
நீங்க இந்த வளையல் எதுக்கு போட்டிருக்கீங்க எல்லாம்?
ஆ இல்ல இல்ல
பொம்பளையா? வளையல், கம்மல், மோதிரம், இதுதான் சவுண்டு, இதுதான் சவுண்டு.
ஆ
ஓகே, என்ன இப்போ?
சார், பூங்கா படம் வந்து ரெடி ஆயிடுச்சு சார்.
ம்
First Look வந்து உங்க கையால வெளியிடணும்.
அதுல எனக்கு உடன்பாடு நம்பிக்கை இல்லை.
ஆ
நீங்க கஷ்டப்பட்டு எடுத்திருக்கீங்க.
கண்டிப்பா.
ஓகே, உள்ள போக மாட்டேங்குது. ம், வெளியிடலாமா? நான் தலை சீக்கிட்டு வந்துடுறேன்.
நீங்க
எப்படி பண்ணுவோமா? இது என்ன? முந்திரி பருப்பு, பேரிச்சம்பழம்.
Healthy sir.
ம், எடுத்துக்கியா?
எக்ஸசைஸ் ஆல்ரெடி பண்ணிட்டு இருக்கேன் சார்.
படம் பேர் பூங்கா.
உள்ள
நல்லது நல்லதா சாப்பிடணும்.
நல்ல காய்கறிகளை சாப்பிடுங்க. இதெல்லாம் வேணா மார்வாடி சம்பாரிச்சு போறாங்க. பரவாயில்ல, வாழ்த்துக்கள். தாங்க பிடிப்போம். ம், ஆ ஆ எனக்கு போட்டது இருக்கட்டும். வாங்க, நீங்க யார்? ப்ரொடியூசர் யாரு?
நான் ஒரு ப்ரொடியூசர் ப்ரொடியூசர்.
டைரக்டரு? நல்ல பெரிய படங்கள் எடுங்க. வாங்க எப்படி, வாங்க எப்படி.
நன்றி சார்.
Okay, this all success.
Thank you.
ஆ போங்க, வாங்க வாங்க, கொடுங்க கொடுங்க.
Dindigul sir, Manikandan.
திண்டுக்கல்லா போட்டு கொண்டாந்துருக்கீங்களா?
கொண்டு வந்து சார்,
போட்டு கொண்டு வரலையா?
கொண்டு
ஓகே ஓகே. ம், கொண்டு வந்திருக்காங்க. ப்ராப்பர்ட்டியை யூஸ் பண்ணிக்கோமே.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
வாங்க வாங்க வாங்க. சரிங்க. கிழிக்கிறதுல தான் நம்ம கில்லடி வச்சு. கிளி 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 கிளி. என்ன பூங்காவா?
ஆமாம் சார். சார்
சொல்லுப்பா, நான் பார்த்துக்கிறேன். ஆகா, இடுப்புல என்ன எறும்பு அடிக்கிறாரா? ஆகா ஆகா, இடுப்பு.
இந்த பூங்கா வந்து எல்லாமே வரும் சார். எக்ஸசைஸ் பண்ணுவாங்க.
ஆகா, அதான் பூங்காவை மக்கள் பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு இல்லையா?
மேலே
நான் உடற்பயிற்சி எல்லாம் பூங்காவிலே தான் பண்ணுவேன். கையை காலை நீட்டி ஆட்டி உட்காந்து இப்போ பண்ணதெல்லாம் பூங்காலே பண்ணுவேன். பூங்காவை ஒட்டி எல்லா இடங்கள்லையும் அமைக்காமல் இருந்தால் தமிழக அரசு அதை ஒட்டியே உடற்பயிற்சி கூடங்கள் அமைக்கணும். நுங்கம்பாக்கத்தில் இருந்துச்சு, அதை தூக்கி போட்டு தனியாக வழி அந்த பக்கம் வச்சுட்டாங்க. எடாட் பிளடி இந்தியன்ஸ் அப்படின்ட்டு. அது கூடாது. பூங்காவை ஒட்டி பூங்காவுக்குள்ளே இருக்கணும். அங்கே இவர் நம்ம பிரசன்னா, இவர் பிரசன்னா இல்லைப்பா, நம்ம ஹீரோ பிரசாந்த், அவர் ஹீரோ அந்த லாயர் ஜால் ஆலுக்காஸ், அது பின்னாடி பார்க் இருக்கு ஒன்று, Ramasundaram park, அதில் அந்த பூங்காவுக்குள்ளேயே இருக்கு.
Sir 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 sir
அந்த மாதிரி அமைக்காமல் இருந்தால் நீ தமிழக அரசுக்கு தாழ்மையான வேண்டுகோள், எல்லா பூங்காக்களிலும் உடற்பயிற்சி கூடங்களை நிறுவி அதன் எல்லா செலவுகளையும் அவங்களே பார்த்துக்கிட்டு அதில் வருஷ வருஷம் அல்லது வருஷத்துக்கு இரண்டு முறை பொங்கலில் எம்ஜிஆர் நடத்துவார். அந்த மாதிரி உடற்பயிற்சியெல்லாம் நல்லா அதிகமாக புஷ்அப் பண்ணுவாங்க. ஆயிரம் புஷ்அப் அடிக்கிறவங்க சரத்குமார்லாம் இப்போ நான் பண்ணேன் பாருங்க, அது ஆயிரம் அடிப்பார் அவர் மிஸ்டர் மெட்ராஸ்.
yes sir.
ஓகே, நிறைய பேசிட்டு வாழ்த்துக்கள்.
போட்டோஸ் சார், போட்டோஸ் மட்டும்
ஆ, ஃபோட்டோ என்ன வரைக்கும் என்ன எடுத்தீங்க?
போட்டோம்.
வீடியோ சார்
இல்லை, வீடியோ மட்டும் எடுத்துக்கலாம்.
வா, கிட்ட வா, கிட்ட வா, கிட்ட வா.
பேசிட்டு இருந்தீங்க
கீழே இறக்கிடலாம் சார். கொஞ்சம் கீழே இறக்கலாமா? கொஞ்சம்
ஆ, ஓகே ஓகே, இருக்கலாம். ஆ
அப்படி
சார். கொஞ்சம் sir, light sunlight
ஆ ஆ okay okay. Poonga
sir, ready sir. Poonga
Poonga.
Photos photos
போட்டு.
ஏ ஏதோ
sir, photos.
ஆ
ஆனா இந்த இந்த கேமரா பாருங்க.
ஓகே, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
நீங்க நீங்க.